தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கட தேசிய தலைவர் உங்களுக்கு தீவிரவாதியாடா, வடக்கர்களின் கேவல புத்தி, இது குறித்து தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஒரு கோபத்தோடவே இதை பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம யாரையாவது தவறாக சித்தரிப்பது அப்படிங்கிறது தெரியாததனமாக நடந்தால் கூட உடனடியாக மன்னிப்பு கேட்குற மாண்பு தமிழர்கள்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகபட்சமாக சினிமா ரீதியாக யாரையும் வந்து பார்த்திங்கன்னா தவறாக சித்தரிப்பது கிடையாது. தமிழ் சினிமாவில் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட வந்து சமூக நீதி திரைப்படங்களில் சாதி குறித்து வரும்போது யார் மேல் சாதி யார் கீழ் சாதி என்பதை பதிவு பண்ண மாட்டார்கள். இவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், இதற்கு அதிகார வர்க்கம் வந்து துணை நிற்கிறது அப்படின்னு மட்டும்தான் காட்டுவாங்களே தவிர அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட வெளிப்படையாக காட்ட மாட்டோம். காரணம் என்னென்னா, அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, எது சரின்னு மக்கள் புரிந்து கொள்வார்கள்ங்கிற அளவிற்கு தான் தமிழ் சமூகத்துடைய திரைப்படங்கள் இருக்கிறது. ஆனால் மலையாள திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவாக ஏதோ ஒரு வில்லனை காட்டணும் அப்படின்னும் போது ஒரு வில்லனை காட்டிட்டு போகலாம். ஏன் மலையாளத்தில் இருக்க இன்னொரு நபர் வில்லனாக இருக்கக்கூடாதான்னு நமக்கு தெரியல. தேடி கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தமிழன் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆளை காட்டுவாங்க. யார் திருடன்னா அவரை காட்டுவாங்க. யார் இந்த தவறை பண்ணியிருக்காங்கன்னா ஒரு தமிழ் கேங் ஒன்று வந்துட்டு போச்சுன்னுவாங்க. இந்த மாதிரியான படங்கள் வருவதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வன்மவாதிகளை கடந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தமிழர்கள்ங்கிறத கடந்து தமிழர்கள் கொண்டாடப்படுகிற தேசிய தலைவராக ஒருத்தர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவரே மோசமானவர்னு சொல்லி காட்டிட்டா என்ன அப்படின்னு சொல்லி வடக்கர்கள் இவர்களுக்கு எல்லாம் மேலே போயிட்டு இப்போ சமீபத்தில் 10ஆம் தேதி அப்போ இந்த திரைப்படம் வெளியே வந்திருக்கு. யாரும் கவனிக்கல போல். இப்போ தமிழ் தேசியவாதிகள் கண்ணில் பட்டு நிறைய பேர் இதை பகிர்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம். சரி, இந்த திரைப்படத்தை யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா தான் வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு எதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் இத்தனை வாட்டி சில விஷயங்களை பதிவு பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் எதற்காக இந்த தெலுங்கர்கள் அப்படிங்கிறத நம்ம தாக்குறோம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதற்கான பதில் உங்களுக்கு புரியும். நீங்கள் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்க்குற அந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓங்கோலிலிருந்து வந்த இந்த இயக்குனருக்குத்தான் இந்த எண்ணம் வந்திருக்கிறது. நமது தேசிய தலைவரை வந்து பார்த்திங்கன்னா மிக தவறான ஒரு விடயத்தில் சித்தரிக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு தோணுது அப்படின்னா அப்போ உன் மனதிற்குள் அது எப்படி ஆழமாக விதைக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் மிக முக்கியமான ஒன்று. இந்த திரைப்படத்தை நம்ம தடை செய்வது மட்டும் கிடையாது, அவர்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்குற அளவிற்கு இந்த செய்தியை நம்ம பகிரணும். அனைவரும் வந்து எப்படி சொல்கிறது, உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு போஸ்ட்டாவது நீங்கள் பதிவு பண்ணியே ஆகணும். சமூக ஊடகங்களில் உங்களுக்கு தெரிந்த அளவிற்கு இந்த பைகாட் ஜாட் அப்படிங்கிற இந்த திரைப்படத்தை வந்து ஹேஷ்டேக் வந்து நீங்கள் போடணும். இது வந்து ட்விட்டரில் மட்டும் இல்லாமல் மற்ற எந்த சோஷியல் மீடியாவில் நீங்கள் இருக்கீங்களோ அதில் அதிகமாக இதை பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணுவதற்கான காரணத்தோடு பதிவு பண்ணுங்கள். எங்கள் தேசிய தலைவரை இவர் அவமதித்திருக்கிறார் அப்படின்னும் போது இவர் மன்னிப்பு கேட்டாக வேண்டும்ங்கிறத பதிவு பண்ணும்.
ஓங்கோலிலிருந்து வந்த ஒரு இயக்குனருக்கு இந்த திமிர் வருகிறது என்றால் இங்கு காலம் காலமாக வாழக்கூடிய தமிழர்கள் பொறுத்தது போதும் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிற இந்த நேரத்தில் நம்ம அமைதியாக இல்லாமல் இதற்கு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களது கருத்துக்கள் யாராவது ஒரு நபர் இல்லைங்க பரவாயில்ல இதை கடந்து போகலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கூட நீங்கள் பின்னூட்டத்தில் பதிவிடுங்க. அவர்களுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது அதிக அளவில் பேசப்படுகிற ஒரு செய்தியாகி அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது படத்திலிருந்து தூக்குறது, காட்சிகள் பண்ணலாம், மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா உன்னுடைய சிந்தனையில் அது இருக்குல்ல, அதற்காக நீ மன்னிப்பு கேட்டாகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களது கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.